முடிய ஆண்டவரே ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே என் மற்றாட்டுக்கு செவிசாய் தரலாம் என் விண்ணப்ப குரலை முடிய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் ஆண்டவரே நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் நீரோ மனிதரும் உமக்கு அஞ்சி ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன் காத்திருக்கின்றது அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன் விடியலக்காய் காத்திருக்கும் காவலரை விட ஆம் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது இஸ்ரேலே ஆண்டவரையே நம்பியிரு பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு எல்லா தீவினைகளின் என்றும் இஸ்ரேலே மீட்பவர் அவரே